Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
பாரதிய ஜனதா கட்சியின் கோவை மாநகர் தலைவராக ரமேஷ்குமார் அறிவிக்கப்பட்டுள்ளார். பாரதிய ஜனதா கட்சியின் அமைப்பு தேர்தல்களில் நடைபெற்று வருகிறது. கிளைத் தலைவர்கள், மண்டல் தலைவர்கள் அறிவிப்பு வெளியானதைத் தொடர்ந்து மாவட்ட தலைவர்கள் அறிவிக்கப்பட்டு வருகின்றனர். இதுவரை மூன்று கட்டமாக 63 மாவட்ட தலைவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கோவை மாநகர் மாவட்டத்தில் தலைவர் அறிவிப்பு வெளியானது. ஏற்கனவே மாவட்ட தலைவராக பொறுப்பில் உள்ள ரமேஷ்குமார் மீண்டும் மாவட்ட தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். தேர்தல் முடிவுகளை தேர்தல் நடத்தும் அதிகாரி கோபால்சாமி அவர்கள் அறிவித்தார். அறிவிப்பு வெளியானதும் தொண்டர்கள் பாரத் மாதா கி ஜெய் என கோஷம் எழுப்பி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். உடனடியாக மாநில பொதுச் செயலாளர் ஏ.பி. முருகானந்தம், தேசிய பொதுக்குழு உறுப்பினர் ஜி.கே. செல்வகுமார், கர்னல் பாண்டியன், நீலகிரி பாராளுமன்ற பொறுப்பாளர் முன்னாள் கோவை மாநகர் தலைவருமான நந்தகுமார் ஆகியோர் முன்னிலையில் உறுதிமொழியை வாசித்து பொறுப்பேற்றுக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மாலை அணிவித்தும் சால்வை அணிவித்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.